அழகுக்காக என்னவெல்லாம் நீங்க மெனக்கெடுறீங்க?
நான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 4 இயர்ஸ் பேக்கு பால்டு இருந்துச்சு, ரெண்டு சைடும் ஃபுல்லாக பால்டு. நான் இதுக்காக வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணியிருந்தேன்.
என்னங்க முடி காடு மாதிரி முளைச்சிருக்கு.
நான் பிஃபோர் இப்படி தான் இருந்தேன்.
ஆ,
ஸோ இப்போ இதுதான் என்னோட லைவ் ரிசல்ட்.
ஓகே.
நம்மளோட பேக் சைடில் இருக்கிற ஹேரை எடுத்து நம்மளோட ஃப்ரண்ட்டில் எங்கே இல்லையோ அந்த இடத்துல பிளான்டேஷன் பண்ணுவாங்க. ஒரு 6 to 9 மந்த்தில் ரிசல்ட் வளர்ந்துரும். ஸோ இது நான் எதுக்காக பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருந்தேன். இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டு இருப்போம், ஏ இந்த பாடுறா சொட்டை போகிறான் பாடுறா, அப்படி தான் நம்மளுக்கு ஒரு ஐடென்டிட்டி கொடுப்பாங்க.
இந்த முடி இது ஸ்டைலுக்காக வெட்டின முடியல. 1 இயருக்கு முன்னாடி நான் மொட்டை போட்டிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ வளர்ந்துருக்கு, அவ்வளோதான். இப்போ வந்து நான் ஒரு பொண்ணாக இருக்கேன், என்னோட ஏஜ் இது, நான் வந்து ஒரு இந்த ஏஜில் இருந்துக்கிட்டு நான் வந்து ஒரு பொண்ணா மொட்டை போட்டு என்னை பார்க்குற வந்து பசங்க பார்க்க மாட்டாங்களோ, இவங்க வந்து என்னை இப்படி பார்த்து குறை சொல்லிடுவாங்களோ, இவங்க அப்படி பண்ணுவாங்களோ, என் மனசுக்கு தோணலையே. சொசைட்டி யாரு? நம்மளா உருவாக்குனது. அடுத்தவங்க கிட்ட வந்து அதை நான் மறைச்சு வாழணும்னு நினைக்கல.